நமஸ்காரம். ஸோ இன்னைக்கு ஒரு டாபிக் பார்க்கலாம். அதுல வந்து இன்னைக்கு நிறைய பெண்களுக்கு கர்ப்பமானா அப்பவே வந்து கொஞ்சம் பயம் வந்துருது. ஸோ எதுக்கு பயப்படுறாங்க அப்படின்னா, இந்த பிரெக்னன்சி ஃபுல்லா எப்படி போக போகுது, நாளைக்கு குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் குழந்தை எப்படி வளர்த்துறது, நம்மளே வளர்த்தணுமா இல்லை யாராவது ஆஹ் கிட்ட கொடுத்துதான் வளர்த்தணுமா, இந்த மாதிரி நிறைய ஒரு பயம் இருக்கிறது வந்து பார்க்க முடியுது. இந்த பயம் ஏன் இருக்குது அப்படின்னா, அந்த காலத்துல நம்ம வந்து எல்லாம் கூட்டு குடும்பமா இல்ல பெரிய குடும்பங்களா இருந்தப்போ அவங்க கொஞ்சம் அவங்க டீனேஜ்ல ஒரு ஃபிஃப்டீன் இயர்ஸ் இருக்கும்போதே அவங்க வீட்டுல அவங்க அக்காக்கு குழந்தைகளோ இல்ல வந்து வேற பக்கத்து வீட்டுல இந்த மாதிரி நிறைய குழந்தைங்க வளர்த்துறத பார்த்துருப்பாங்க. ஸோ அதனால அவங்களுக்கு அது பயமா இருக்காது. ஓகே அந்த அக்கா அப்படிதான் பண்ணாங்க அப்படின்னு சொல்லி தெரியும். இந்த காலத்துல எல்லாரும் தனித்தனியா ஒரு வீட்டுல ரெண்டே பேர் வளரும் போது அவங்களுக்கு ஒரு குழந்தை வளர்த்துறத பார்த்து கூட பழக்கம் இருக்காது. பிரெக்னண்டா இருக்கிறவங்கள பெருசா பார்த்துருக்க மாட்டாங்க. ஸோ அதனால அது எல்லாமே புதுசா இருக்குது. ஸோ இது வந்து பயப்படக்கூடிய விஷயமே இல்லை. எந்த பெண்ணாலையும் கண்டிப்பா யாரோட பெரிய சப்போர்ட்டும் இல்லாம அவங்க குழந்தைய அவங்க வளர்த்திக்க முடியும். இதுக்கு தனியா கிளாஸ் போகணுமா, நான் பிரெக்னன்சி அப்பவே ரொம்ப யோசிக்கணுமா, டைம் மேனேஜ்மெண்ட் பழகணுமா அப்படின்லாம் கேட்டா, சி அதுக்கு பெரிய ப்ரிப்ரேஷன் வேணுங்கிறது இல்லை. ஒன்னா வந்து என்ன பண்ணலான்னா, அந்த சமயத்துல எப்படி இருக்கும் அப்படின்னு யார்ட்டையாவது கேட்டு தெரிஞ்சுக்கலாம், இல்லைன்னா அதுக்கு ரிலேட்டட் புக்ஸ் படிக்கலாம். பட் அதுக்குன்னு ஓவரா அந்த புக்ல இருக்கிறதோ இல்லை இன்னொருத்தர் அவங்க குழந்தை எப்படி வளர்த்துனாங்கன்னு சொல்றதையும் நம்ம ஹண்ட்ரட் பர்சன்ட் ஃபாலோ பண்ண முடியாது. ஏன்னா அவங்களோட சுச்சுவேஷன் வேற மாதிரி இருந்திருக்கும், அவங்களுக்கு ஒர்க் ஆனது நம்மளுக்கு ஒர்க் ஆகுமா அப்படிங்கிறது தெரியாது. ஸோ பிரெக்னன்சியும் அப்படித்தான். ஸோ யாரோட எக்ஸ்பீரியன்ஸ் வேணாலும் கேட்டுக்கலாம், பட் நம்மளுக்கு நம்மளோட பிரெக்னன்சி யுனிக்காக தான் இருக்கும். அதே மாதிரி ஃபர்ஸ்ட் பிரெக்னன்சியும் செகண்ட் பிரெக்னன்சியும் எல்லாருக்கும் ஒரே மாதிரி இருக்காது. ஈவன் வாமிட்டிங் ஆகட்டும், இல்லை சாப்பிட்றதாகட்டும், தூக்கம் ஆகட்டும், நம்மளை நம்ம பார்த்துக்கிற விதமாகட்டும், எல்லாமே ஃபர்ஸ்ட் பிரெக்னன்சிக்கும் செகண்ட் பிரெக்னன்சிக்கும் மாறும். ஸோ அதையும் புரிஞ்சுக்கணும். எதையும் பழசு ஞாபகம் வச்சுட்டு கஷ்டப்படக்கூடாது. ஸோ இன்னைக்கு எப்படி இருக்கு, இந்த பிரெக்னன்சி எனக்கு எப்படி இருக்கு, அந்த சிம்டம்ஸ் என்ன நான் டாக்டர் கிட்ட போகும்போது சொல்லணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுட்டு சொல்லிக்கலாம். ப்ரீவியஸ் பிரெக்னன்சில என்ன காம்ப்ளிகேஷன் இருந்ததோ அதை வந்து இந்த பிரெக்னன்சில பாக்குற டாக்டர் கிட்ட ஷேர் பண்ணிக்கலாம். சில காம்ப்ளிகேஷன்ஸ் திருப்பி வரும், சில காம்ப்ளிகேஷன்ஸ் வந்து இருக்காது. அது ஃபர்ஸ்ட் பிரெக்னன்சில தான் இருக்கும், செகண்ட் பிரெக்னன்சில பெருசா இருக்காது.
ஸோ செகண்ட் ப்ரெக்னன்சியில் எப்படி இருக்கோ அந்த மாதிரி இது பண்ணிக்கலாம். கேப் லாங்கரா இருந்துச்சுன்னா ஃபர்ஸ்ட் ப்ரெக்னன்சி மாதிரி புதுசா எல்லா சிம்டம்ஸும் வர்றதுக்கு வாய்ப்பு அதிகமா இருக்கு. ஏன்னா இன்னைக்கு நம்ம காமனா பாக்குறோம், ஃபர்ஸ்ட் குழந்தைக்கு வந்து பத்து பதினோரு வயசு ஆனதுக்கு அப்புறம் செகண்ட் ப்ரெக்னன்சி ஆகுது. ஸோ அந்த மாதிரி ஆகும்போது கண்டிப்பா அது ஃபர்ஸ்ட் ப்ரெக்னன்சி மாதிரி டோட்டலா புதுசா ஆரம்பிக்கிற மாதிரி இருக்கலாம். ஸோ அதே மாதிரி குழந்தை வளர்த்துறதும் அப்படித்தான். ஃபர்ஸ்ட் பேபி வளர்த்தும் போது நம்மளுக்கு ஏற்பட்ட அனுபவங்களை வச்சுட்டு செகண்ட் பேபி நம்ம கத்துட்டு பண்ற மாதிரி இருக்கும். ஸோ எதுவானாலும் அவங்க அவங்களுக்கு இருக்கிற எக்ஸ்பீரியன்ஸ் வந்து யுனிக் தான். ஸோ இது வந்து சில அட்வைஸ் நம்ம எடுத்துக்க முடியும். பட் நிறைய விஷயம் நம்மளே நம்மளுக்கு எது ஒர்க் ஆகும்னு ஃபார்முலேட் பண்ணிக்கிறது பெட்டர். இன்னைக்கு வந்து பிரெக்னன்சி அப்பவும் சரி, லாக்டேஷன் பால் கொடுக்குற சமயத்துலயும் சரி, பெண்கள் வந்து அவங்களோட ஹெல்த்தையும் பார்த்து பழகணும். ஸோ இப்போ ஒன்றும் இல்லை, பால் கொடுக்கும்போது ரொம்ப சிம்பிளா அந்த ஃபர்ஸ்ட் சிக்ஸ் மந்த்ஸ் தனியாக பால் மட்டும் கொடுத்துட்டு இருக்கும்போது பார்த்தா அயன் கால்சியம் அப்படிங்கிறது கரெக்டாக சாப்பிடணும் அப்படின்னு சொல்லுவோம். பட் நிறைய பேர் அது ஃபாலோ பண்ண மாட்டாங்க. கால்சியம் எஸ்பெஷலி சாப்பிடல அப்படின்னா ரொம்பவே டயர்ட்னஸ், அதனால தூக்கம் வராம இருக்கிறது, முதல்ல குழந்தை வந்து நைட்ல நிறைய தடவை குழந்தை கூட எந்திரிக்கிறது, இந்த மாதிரி இருக்கும்போது ரொம்பவே டிஃபிஷியன்சி ஆகி பால் கம்மி ஆயிட்டு இன்னும் அவங்க வீக் ஆயிட்டு வரதை பாக்குறோம். ஸோ அந்த இது இல்லாம iron calcium first six months especially breast feed பண்ணும்போது சாப்பிட்றதுங்கிறது கண்டிப்பா பண்ணணும். அதே மாதிரி மாத்திரைக்கு சாப்பிட்றது மட்டும் இல்லை, லைஃப் ஸ்டைல்லையும் அவங்க வந்து தேவையான நியூட்ரியன்ஸை கரெக்டாக எடுத்துக்கிறது அப்படிங்கிறது முக்கியம். இப்போ நம்ம கால்சியம் மட்டும் சாப்பிட்டு வீட்டுக்குள்ளேயே உட்காந்துருந்தோம் அப்படின்னா திருப்பி விட்டமின் டி கிடைக்காது. ஸோ ஏதோ ஒரு சமயத்துலயாவது மார்னிங் அந்த எல்லாம் சூட்ல, that is சன்லைட்ல வந்து எக்ஸ்போஸ் ஆகுறதுங்கிறது கண்டிப்பா வேணும். அப்பதான் வந்து நம்மளுக்கு தேவையான விட்டமின் டி அது எல்லாமே கிடைக்கும். ஸோ நம்ம பெண்கள் வந்து செகண்ட் பிரெக்னன்சிக்கு அப்புறமும் நம்ம ஹெல்த்தை பார்த்துக்கிட்டா தான் ரெண்டு குழந்தையில கரெக்டா வளர்த்துறதுக்கான அது ஈஸியான ஸ்டெப்பா இருக்கும். ஏன்னா இன்னைக்கு செகண்ட் பிரெக்னன்சி வரும்போது ஃபர்ஸ்ட் பிரெக்னன்சியை விட ரொம்ப டென்ஷனா பெண்கள் வர்றதை பார்க்க முடியுது. ஏன்னா அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் பிரெக்னன்சி முடிச்சு ரொம்ப நாள் அந்த டயர்ட்னஸே சரியா இருக்காது. ஸோ இப்போ ரெண்டாவதுங்கும் போது இன்னும் டென்ஷன்ல பிபி அதிகமாயிட்டு அந்த மாதிரி வரவங்க இருக்காங்க. ஸோ இது வந்து பாக்குற விதத்துல தான் இருக்கு. ஸோ இது இப்படிதான் இருக்க போகுது, நம்ம இப்படி நம்மளை பார்த்துக்க போறோம், நம்ம கிட்ட ஒரு கரெக்ட் பிளான் இருந்துச்சுன்னா அது பெட்டரா இருக்கும். ஏன்னா ஏஜ் ஆக ஆக நம்மளுக்கு இந்த பிபி, லைட்டா சுகர் வர்றது பிரெக்னன்சில, இது எல்லாமே செகண்ட் பிரெக்னன்சில காமனா இருக்கும். ஸோ அதையெல்லாம் அவாய்ட் பண்றதுக்கு நம்ம கொஞ்சம் மென்டலா ஓகே நம்ம இப்படி ரெடி ஆகுறோம் அப்படிங்கிறது இம்பார்ட்டன்ட். அதே மாதிரி செகண்ட் பிரெக்னன்சி அப்பவே நம்ம வந்து அடுத்தது நம்ம ஃபேமிலி கம்ப்ளீட் பண்ணிக்கிறோமா, இல்லை நம்ம வந்து இப்போ டெம்பரவரி மெத்தட் ஆஃப் கான்ட்ரசெப்ஷனுக்கு போக போறோமா அப்படிங்கிறது மஸ்ட். ஈவன் ஃபர்ஸ்ட் பிரெக்னன்சி முடிஞ்ச உடனேவே கான்ட்ரசெப்டிவ் அட்வைஸ் அப்படிங்கிறது டாக்டர்ஸ் மறந்து சொல்லாம போனாலும் கண்டிப்பா கேட்டு தெரிஞ்சுக்கிறதுங்கிறது ரொம்ப முக்கியம். ஏன்னா நான் இமீடியட்டா குழந்தை எடுத்துட்டு நம்ம போகும்போது அதெல்லாம் மறந்துடுவோம். அதுக்கப்புறம் த்ரீ மந்த்ஸ் சிக்ஸ் மந்த்ஸ் கழிச்சு ஒன்ஸ் பீரியட்ஸ் ரெஸ்யூம் ஆகும்போது பிரெக்னன்சி இன்கேஸ் ஆயிருச்சுன்னா அப்புறமே வந்து அது வேண்டாம், இந்த குழந்தைக்கு சின்ன வயசு தான் அப்படிங்கிற மாதிரி இந்த கன்ஃபியூஷன்ஸ் எல்லாம் இந்த ஏஜ்ல தேவையில்லை. அழகான கான்ட்ரசெப்டிவ் மெத்தட்ஸ் நிறைய இருக்கு இப்போ. அவங்க அவங்களுக்கு எது சூட்டபிளா இருக்குமோ அந்த மாதிரி கான்ட்ரசெப்டிவ் மெத்தட்ஸை யூஸ் பண்ணி கரெக்டா ஃபேமிலியை பிளான் பண்ணிக்கிறது அந்த பெண்ணோட கையில தான் இருக்கு. ஸோ இதெல்லாம் சிம்பிள் திங்ஸ் தான், பட் அது கரெக்டா பண்ணிட்டா காம்ப்ளிகேஷன்ஸ் கம்மி. ஏன்னா நம்ம இன்னைக்கு நிறைய பேர் படிச்சவங்க எல்லாம் என்ன சொல்றது ஐடி ஃபீல்ட்ல எல்லாத்துலயும் இருக்க பெண்கள் தான். ஆனா கான்ட்ரசெப்ஷன் சொல்லும் போது இல்லை நான் அப்புறம் வரேன் ஏதோ சொல்லுவாங்க. But again they come back with a pregnancy and say no I can't handle it, இப்பதான் எனக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆயிருக்கு, ப்ராஜெக்ட் இப்பதான் கிடைச்சிருக்கு. ஸோ ஆல் these things உங்களோட வாழ்க்கையில இன்னும் உங்களோட காம்ப்ளிகேஷனை தான் அதிகம் பண்ணும். ஒரு பிரெக்னன்சி வேண்டான்னு சொல்றது ரொம்ப ஈஸி, பட் அதை பண்றதும் ஒரு டெலிவரி பண்றதும் ரெண்டும் ஒன்று தான். It is gonna take the same time for the body to adapt. So அதை புரிஞ்சுட்டு கொஞ்சம் பிளான் கரெக்டாக பண்ணீங்கன்னா உங்களோட கெரியரையும் உங்க ஃபேமிலியும் பேலன்ஸ் பண்ணி கொண்டு போக முடியும். ஸோ இதை ஆண்களும் புரிஞ்சுக்கணும். இது வந்து ஆஹ் குழந்தை பிறந்த உடனே ஓகே ஒரு பெரிய ஸ்டெப் முடிஞ்சுதுன்னு தே ஃபர்கெட் எவ்ரி திங். அப்படி இல்லாம அடுத்த குழந்தைக்கு அந்த கேப்பை வந்து நம்ம எப்படி கரெக்டா பிளான் பண்ணணும் அப்படிங்கிறதுல அவங்களும் இன்வால்வ் ஆகணும். ஸோ இதெல்லாம் இந்த காலத்துல ரொம்ப ஈஸி தான். ஏன்னா எல்லா இடத்துலயுமே இதுக்கான ஃபெசிலிட்டிஸ் இருக்கு. ஸோ இதை கரெக்டா யூஸ் பண்ணி நம்ம வாழ்க்கைய சந்தோஷமா வச்சுக்கிறது நம்ம கையில தான் இருக்கு. Thank you.